சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதி சிந்தனையில் நாம் சிந்திக்க இருப்பது எழுபத்தி ஏழாவது பாடல். அதாவது அம்பாளுடைய ஸ்ரீவித்யா உபாசனை அப்படிங்கிறதுல அவருடைய தந்திரம், அந்த நூல் என்ன சொல்லுது? முடிந்த முடிவாய். ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு நூல் இருக்குது. அந்த நூல் வழியாக அவளுடைய கருத்தாக்க கொள்கையை வெளிப்படுத்துவா. அப்படி வெளிப்படுத்துகிற பொழுது முடிந்த முடிவாய் சொல்லுவது என்ன? அம்பாள் உபாசனை, சாக்த உபாசனை என்ன சொல்கிறது அப்படின்னா, பத்து நிலைகளாக உமையம்மையை வணங்கி மோட்சத்தையும் போகத்தையும் வாழ்வை வாழ்வில் நாம் அனுபவிக்க நினைத்த அனைத்தையும் அனுபவிக்கலாம், துன்பங்களிலிருந்து நீங்களாம் அப்படின்னு சாக்த தந்திரங்கள் சொல்கிறது. அது எப்படி அப்படின்னு கேட்டால் பத்து விதமான படிநிலை சொல்லுகிறது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அம்பாளை கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் முடிவு பண்ணியாச்சு, இந்த சாக்த சமயத்தை ஏற்றுக்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக மன மனநிலையெல்லாம் சொல்கிறார். என்னென்ன மாதிரி மனநிலை இருந்தால் நீங்கள் அம்பாள் சமயத்தில் அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு சொல்லுவார். விரும்பி தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவு இழந்து சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவர் என்றால், இவ்வளதும் உங்களுக்குள்ளே இருக்கா? இந்த உணர்வுகள்லாம் உங்களுக்கு சரியாக வருதா? அந்த அளவுக்கு அன்பின் வெளிப்பாடு இருக்கா? அப்படி இருந்தால் அபிராமி சமயம் நன்றே, இந்த அபிராமி சமயத்தை நீங்களே பின்பற்றலாம் அப்படின்னு சொல்கிறார். சரி, அந்த அபிராமி சமயம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் மறை சேர் திரு நாமங்கள் செப்புவரே. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பத்து விதமான உமையம்மையனுடைய திருநாமங்கள், அதாவது மந்திரங்கள் செப்புவரே. அதாவது ஒரு மந்திரத்தை நாம் தொடர்ந்து ஜெபம் செய்வதுதான் எல்லாத்துக்கும் அது பரிந்துரைக்கக்கூடிய சாதனம். நீங்கள் சொல்கிற அபிராமி அம்மையை வணங்கினால் எல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறேள். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு மந்திரங்களை சொல்ல சொல்கிறேள். அந்த மந்திரம் யார் யாருடைய மந்திரம் அப்படின்னா பத்து படி அம்பாளுடைய உபாசனை. அதுதான் சொல்லும்போது தச மகாவித்யா அப்படின்னு இதுக்கு பேர்.
இப்போ நம்ம ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் தொட தொடக்க கல்வின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நடுநிலை கல்விங்கிறோம், அதுக்கப்புறம் மேல்நிலை பள்ளிங்கிறோம், அதுக்கப்புறம் கல்லூரி, அப்புறம் இளங்கலை, முதுகலை, ஆய்வுன்னு சொல்கிறோம். சொல்கிறோமோ இல்லையோ, படிப்பு, படிநிலை. அதே மாதிரி தான் அம்பாள் வந்து முதல் முதல்ல என்னென்ன சாமி கும்பிடணும், முதல்ல அம்பாளுடைய நாமத்தை தீட்சையாக எடுத்துக்கிறது. அப்படி எடுத்துட்டு பத்து சாமியை கும்பிடணும்னு சொல்கிறார். அந்த பத்து சாமி என்னென்ன அப்படிங்கிறத அப்படியே வரிசலாக லிஸ்ட்டு கொடுக்குறாரு பாருங்க. பைரவி, ஒரு சாமியோட பேர் பைரவி. பஞ்சமி அப்படின்னு ஒரு சாமி. பாசாங்குசை பஞ்சபாணி ஒரு சாமி. வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி, இது ஒரு சாமி சண்டி. காளி ஒளிரும் கலா வயிரவி மண்டலி மாலினி சூலி வராகி, இதான் இந்த பத்து பேர் சொல்லிட்டா. இந்த சாமிக்கு உண்டான மந்திரங்களை தொடர்ந்து நாம் ஜபம் செய்வோமே ஆனால் நீங்கள் உமையம்மையின் வழியிலே முக்தியை அடையலாம், நினைத்த சாதனங்களை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டார். இப்போ இந்த பைரவிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பைரவர் எப்படி இருப்பாலோ அதே மாதிரி தான் பைரவி. இது சிவஸ்வரூபம், அது அம்பாள் ஸ்வரூபம், அந்த வடிவம். இப்போ பஞ்சமி அப்படின்னு ஒரு சாமி, ஐந்தாம் அவள் அப்படின்னு அர்த்தம். பஞ்சமின்னா ஐந்தாவதுன்னு அர்த்தம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் அப்படின்னு ஐந்து சாமி. இந்த பிரம்மா படைக்கக்கூடியவர், விஷ்ணு காக்கக்கூடியவர், ருத்ரன் அழிக்கக்கூடியவர், ஈஸ்வரன் மறைக்கக்கூடியவர், சதாசிவன் அனுகிரகம் பண்ணக்கூடியவர். இந்த சதாசிவத்தில் சதாசிவங்கிறது சைவத்தில் சிவலிங்கம் இருக்கோ இல்லையோ, அந்த சிவலிங்கம் மூலஸ்தானத்தில் இருக்க அந்த சிவலிங்கம் அதில் தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு பாகம் இருக்கும். அது வந்து உமையம்மையனுடைய பாகம், அது அம்பாள். அதை விஷ்ணு பாகம்னு சொல்கிற வழக்கம் உண்டு. அதுக்கு தான் பஞ்சமின்னு பேர் அந்த வடிவம். பாசாங்குசை பஞ்சபாணி அப்படின்னா எல்லா ஊர்லேயும் சிவன் இருந்தால், இப்போ அபிராமி அம்பிகா சமேத அமிர்தமிருத்யுஞ்சயேஸ்வரர், பிரம்ம வித்யா சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர், அது மாதிரி அம்பாள் சொல்கிறோமோ இல்லையோ, அது மாதிரி மூலஸ்தானத்து அம்பாள் இருக்கும் இல்லையோ, அந்த அம்பாள் கையில் வந்து பாசம் கயிறு வச்சுன்னு இருக்கும், இன்னொரு கையில் அங்குசம் வச்சுன்னு இருக்கும், ஒரு கையை அபயவரதமாக வச்சுருக்கும். அந்த மாதிரி பாசாங்குசமும் பஞ்சபானம். பஞ்சபானம்ங்கிறது என்ன அப்படின்னா மலரம்பு, இந்த இடத்துல கரும்பு வில், இது சாத்தி இருக்கக்கூடிய அம்பாள். அதுக்கடுத்தது இன்னொரு தியானம் சொல்கிறார். இந்த இது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு மந்திரம், இந்த ஒன்றுத்துக்கும் ஒரு உருவம், அந்த உருவத்துக்கு உண்டான அமைப்பு, இதெல்லாம் தனித்தனியாக சாஸ்திரத்தில் ஒவ்வொரு, இப்போ எல்லாத்துலேயுமே சும்மா பேர் வரைக்கும் தான் இதில் கொடுத்துருக்காரு இந்த ஒரு பாடலில். ஆனால் இது ஒன்று ஒன்றுமே ஒரு அம்பாளுடைய உபாசனையில் மிக விரிவாக போகும். பைரவிக்கு ஹோமம் பண்ணுறது எப்படி, பைரவியை எந்த நேரத்தில் கும்பிடுறது, யாமம் வைரவர் ஏத்தும் பொழுதுன்னு சொல்லுவார். ராத்திரியில் கும்பிடணும், பகலில் கும்பிடணும், என்னென்ன விரதம் இருக்கணும், என்னென்ன பூஜை பண்ணணும், என்னென்ன நைவேத்தியம் பண்ணணும், என்னென்ன மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்லாம் தனித்தனியாக இருக்குது. அதில் அடுத்தது சொல்கிறார் பாருங்க, வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி. தீயவர்களின், அதாவது அம்பாள் பலி, இந்த ஆடு ஏதோ வெட்டுறாளே அது மாதிரி வெட்டுறதுக்கு பரிந்துரைக்க பண்ணக்கூடிய வ ஆச்சாரங்கள் இருக்கக்கூடிய, அதில் தீயவைகளை உண்ணக்கூடிய அம்பாள். உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி, சண்டின்னு சொல்கிறார் அந்த அம்பாள் பேர். அடுத்தது காளி அப்படின்னு ஒரு சாமி. காளின்னா கருப்பாக இருக்கிறவன் அர்த்தம், காலத்தின் வடிவம்னு அர்த்தம். ஒளிரும் கலா வயிரவி, ஒளிரக்கூடிய ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவ, கலா உறுப்புகளாக இருக்கக்கூடியவ, ஒளிரும் கலா வயிறு. அதாவது எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க, ஒளிரும் கலா அப்படின்னு. அதாவது சிவபெருமான் தாக்ஷாயணி என்று தக்ஷனுடைய மகளை காந்தர்வ திருமணம் செய்து கொண்டதாக சொல்லுகிறார்கள். காதல் திருமணம். தக்ஷனுடைய மகளை கல்யாணம் பண்ணிட்டார். அதனால் தக்ஷனுக்கும் சிவபெருமானுக்கும் கொஞ்சம் ஆகாமலே இருந்தது. அதை அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ஒரு யாகம் பண்ணினான் தக்ஷன். அந்த யாகத்துக்கு சிவபெருமானை கூப்பிடாமலே இருந்தான். என்னத்தை இருந்தாலும் தக்ஷனுடைய வயிற்றுல தான் அவள் பிறந்தா, தக்ஷனுடைய மகள் அப்படிங்கிறதுனால அம்பாளுக்கு ஒரு அவன் பேரில் ஒரு பற்று இருந்தது. அந்தந்த குலத்தை விளங்கச் செய்பவள் அம்பாள். அப்படி இருக்கும்போது அப் இது மாதிரி மாப்பிள்ளை கூட இவ்வளோ சண்டை போட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணுறதுக்கு போகிறா. அவர் சமாதானத்தை ஏற்றுக்கலை. மேலும் அவர் அவமானப்படுத்துகிறார் சிவனை. அதனால் அந்த அவமானம் தாங்க முடியாமல் அந்த யாகம் அழியறதுக்கு சாபம் கொடுத்துட்டு தன்னுடைய உடம்பு இருக்கோ இல்லையோ அதை அவர் எந்த யாகத்தில் யாகம் வளர்க்குறாரோ அந்த யாக தீயில தன்னுடைய உடம்பை பரித்தியாகம் பண்ணினான். அவள்லாம் பதிவிரதா தன்னுடைய உடம்பை காரைக்கால் அம்மையார்னு ஒரு அம்மையார், காரைக்காலில் அந்த அம்மா பிறந்தது. அந்த அம்மா வந்து தன்னுடைய ஆத்துக்கார் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது, என்னுடைய கணவரே வந்து என்னை கடவுளாக இது மாதிரி காலில் விழுந்துட்டார் அப்படின்னு சொன்னதுனால இந்த உடம்பு யாருக்கும் இந்த உடம்புனால எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு பேய் வடிவம் கேட்டு பெற்றாளாம் அந்த அம்மா. மகவு சொன்ன சூலால் இளமை துறக்க வல்லே நல்லேன் ஒரு சூளுரைக்கிறாளாம். பதிவிரதா தர்மம். அப்படி சூளுரைக்கினால அவருடைய உடம்பு இந்த சத உடம்பு மாதிரி பேய் உடம்பு வந்து அந்த அம்மாவுக்கு. அது மாதிரி அம்பாள் சாட்சாத் சதின்னு பேர், அம்பாள் மகா பதிவிரதை. அதனால் தன்னுடைய உடம்பை அப்படியே அங்கேயே அந்த குண்டத்திலே விட்டுட்டாளாம். அந்த உயிர் அப்படியே தனியாக பிரிச்சுட்டா, ஆத்மஹத்தி. அப்படி பிரித்து பூலோகத்தில் கைலாசம், அந்த கைலாசத்தில் இமவான்னு ஒரு ராஜா, அவனுடைய மனைவி மேனான்னு பேர். அந்த மேனாவனுடைய கர்ப்பத்தில் வந்து நுழையிற அம்பாள். அப்போ அந்த உடம்பு, அம்பாளுடைய உடம்பு இருக்கும் இல்லையோ, அந்த உடம்பு சிவனோட சார்ந்தது எதுவுமே அழியாது. சிவன் கூட ஒரு பொருள் சார்ந்திருந்துன்னா அதுக்கு அழிவு இல்லை, அமிர்தத்துவம் வந்துடும். அது மாதிரி சிவன் கூட வாழ்ந்தவ தாட்சாயணி, அவளுக்கு எப்படி அழிவு வரும்? அதனால் பின்னாடி வந்து பரமேஸ்வரன் வரார். இவ இந்த மாதிரி பரித்தியாகம் பண்ணிட்டா, பிராண பரித்தியாகம் பண்ணிட்டான்னு சொன்னோடனே தக்ஷனை விட்டு, அந்த வீரபத்திரரை விட்டு அந்த தக்ஷனுடைய யாகத்தை அழிக்கிறார். அப்படி அழித்த பிறகும் அந்த உடம்பை தோலில் தோ தூக்கி போட்டுக்கிறாராம் காதலினால், அந்த பார்வதி மேலே இருக்கக்கூடிய காதலினால். ரொம்ப காலமாக அது தோல்லையே தூக்கிகிட்டே அலைஞ்சிட்டு இருக்காராம். அப்படி அலைஞ்சுட்டே இருக்கிற பொழுது மகாவிஷ்ணு பார்த்தார், இது என்னது மற்ற தொழிலெலாம் இல்லாமல் போயிடும், அம்பாள் எத்தனையோ பிறவி எடுப்பா, ஏன் இந்த மாதிரி சிவன் இப்படி பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு தன் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தினால, சக்கரத்தாழ்வார்னு சொல்லுவார், அந்த சக்கரத்தினால அந்த மேலே போ தோலில் புணமாக இருக்கக்கூடிய அந்த பார்வதியினுடைய உடம்பை துண்டு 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 துண்டாக ஆக்கினார். அப்படி துண்டாக்கி எங்கே பார்த்தாலும் செதற விட்டாராம். அதுக்கப்புறம் திருப்பியும் ஆத்ம தியானம் பண்ணி சிவபெருமான் அதுக்கப்புறம் இமவான் மகளை பார்வதியாக மணந்தார் அப்படின்னு வரலாறு. இதில் என்ன சொல்கிறார் அவர்? ஒளிரும் கலாவைரவி. அதுக்காக தான் இவ்வளோ கதை. என்னென்னா அந்த அம்பாலை வெட்டினாரோ இல்லையோ அந்த சக்கரம், அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு உறுப்பு விழுந்துதான். தலை விழுந்தது, கை விழுந்தது, ஸ்தனம் விழுந்தது, பாதம் விழுந்தது அப்படின்னு. அதுதான் ஒளிரும் கலா. கலானா உறுப்பு, ஒளிரும் வடிவம், அப்படியே ஜோதி சுரூபம் ஆகி அப்படி அப்படியே அந்தந்த இடத்துல விழுந்தது. அதில் காமாக்கியா அந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள்லாம், விஸ்வநாதர், விசாலாட்சி, இதெல்லாம் சக்தி பீடம்னு சொல்லுவாள். பஞ்சாஷக் பீட ரூபின்னி நமஹா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறோம். அதனால் ஒளிரும் கலா வைரவி அப்படின்னு சொல்கிறார், துண்டு துண்டா அந்த மாதிரி சொல்லியிருக்கா ஒவ்வொரு சாமி. அதை தான் இந்த இடத்துல ஒளிரும் கலா வைரவின்னு சொல்கிறார். மண்டலி அப்படின்னா சூரியன் இருக்கும் இல்லையோ, அதுக்கு பேர் மண்டலம்னு பேர். சூரிய மண்டலம், சோம மண்டலம், வன்னி மண்டலம், சக்தி மண்டலம் அப்படின்னு மண்டலம் நான்கு விதமாக ஆகமங்கள் பிரிக்கிறது. அதில் சூரிய மண்டலம் அப்படின்னு இருக்குது, சோம மண்டலம் சந்திரன், வன்னி மண்டலம் நெருப்பு, சக்தி மண்டலம் பேராற்றல் மிகுந்த ஒரு மண்டலம். மண்டுதல் அப்படின்னா நிறைதல் அப்படின்னு அர்த்தம். உதக மண்டலம் அப்படின்னு பேர் வச்சுருக்கா. உதகம்னா ஜலம். ஊட்டியில் நிறைய மலை இருக்கும். அங்கே பெய்கிற மழையெல்லாம் ஒரு இடத்துல உயர்வான இடத்துல தண்ணி விழுந்தால் பள்ளமான இடத்துல தங்குமோ இல்லையோ, அப்படி எங்கே போகாமலும் அந்த தண்ணி ஒரு இடத்துல தங்கி நிற்கிறதுன்னா அதுக்கு பேர் மண்டலம். அதுதான் உதக மண்டலம்னு, மண்டுதல் நிறைதல் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி சூரிய மண்டலத்துலேயும் சோமன் சந்திர மண்டலத்துலேயும் வன்னி நெருப்புக்குள்ளேயும் சக்தி இந்த உலகம் முழுக்க ஆற்றலாகவும் நிறைந்திருக்கக்கூடிய அம்பாள் மண்டலி மாலினி அப்படின்னு ஒரு அம்பாள். சூலி கையில் சூலம் வச்சுருப்பா. இந்த சூலினா ஆணவம், கண்மம், மாயை இவைகளை போக்கக்கூடியவள். சூலி வாராகி இதெல்லாம் அம்பாளோட பேர். என்று செயிர் அவி. செயிரவி அப்படிங்கிறது ரொம்ப அழகான வார்த்தை. அவி அப்படின்னா யாகம், யஜ்ஞம், யஜ்ஞத்திலே போடப்படுகிற உணவு. யா சிருஷ்டி சிருஷ்டி ஆராத்யா தகதி விதிகுதம் யா ஹவிஹி யாச்ச ஹோத்ரின்னு சொல்லுவாங்க காளிதாசன். இந்த யஜ்ஞம் இருக்கோ இல்லையோ, அதை பண்ணுறவன், பண்ணி வைக்கிறவன், அதில் போடுற திரவியம், அந்த ஹோம குண்டம், இது எல்லாமே சிவம், அதில் இருக்கிற அக்னி அப்படின்னு சொல்லியிருக்கான். செய்யிரவி நான் மறை சேரு திரு நாமங்கள் செப்புவரே அப்படின்னு சொல்கிறார். இந்த பத்து மந்திரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு மந்திரத்தை ஜெபம் பண்ணுப்பா, உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌக்கியமும் நாமங்கள் செப்புவரே சொல்லுவரே அப்படின்னு அர்த்தம். அதனால் சர்வத்துக்கும் பிராயச்சித்தம் உண்டு அப்படின்னு மிக அழகாக அதை சொல்கிறார். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குது. இந்த தசமகாவித்தை இதனால் என்ன அப்படின்னா, உடம்புல ஒன்பது துவாரம் மனுஷாளுக்கு, அதில் பத்தாவதாக ஒரு துவாரம் இருக்குது. அந்த துவாரம் பிரம்மரந்திரம்னு பேர். அதுதான் உச்சி தலை. இது சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலை துடிச்சுட்டே இருக்கும். அந்த துவாரத்து வழியாக அந்த துவாரத்தில் அம்பாளை தியானம் பண்ணுறது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்பது வாசல் இந்த உடம்பு. காது ரெண்டு, கண் ரெண்டு, மூக்கு, வாய், தொப்புள், எருவாய், கருவாய். இந்த ஒவ்வொரு துவாரத்துலேயும் இதில் இருக்கக்கூடிய இந்த பத்து அம்பாலும் பொருந்தும்.
அதில் த இந்த தலைக்கு மேலே இந்த இடத்துல அதில் ஒரு அம்பாள், அதில் அதில் இருக்கிறவ தான் முதன்மையாக இருப்பாள். அப்படி உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவாரத்துலேயும் ஒவ்வொரு அம்பாளை மனதுக்குள்ளே தியானம் பண்ணணும். அதுக்குண்டான வடிவம் மந்திரம் எல்லாம் தனித்தனியாக இருக்குது. அது வந்து படிநிலை தியானம். அப்படி தியானம் பண்ணினால் சர்வ பாபத்திலேருந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம், எல்லா விதமான புண்ணியத்தையும் அடையலாம், மோட்சத்துக்கு போகலாம், வாழ்நா வாழ்நாளில் உண்டான எல்லா விதமான தொகை தரு பதினாறு பேரையும் பெறலாம் அப்படின்னு அபிராமி பட்டர் மிக சுருக்கமாக சாக்த தந்திரங்களில் மிகவும் இன்றியமையாததான மந்திரங்களுக்குரிய தேவதைகளின் பெயரை சாத்திரப்படி தசமகா வித்யா படிநிலையிலே அழகாக பட்டியலிட்டு தமிழாக்கம் செய்து நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த பாடல் ஒரு தடவை பாராயணம் பண்ணினா அபிராமி அந்தாதியை நூறு தடவை பாராயணம் பண்ணின பலன். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த பாடலுக்கு. ஏன்னா இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் அம்பாளோட பேர், தசமகா வித்யனுடைய பேர். அதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லா விதமான தன்மையும் வரும். அம்பாள் வந்து எந்த விதமாக தியானம் பண்ணுறோமோ அந்த விதமாகவே நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. அதுதான் அதனுடைய சிறப்பு. எந்த வழியில் தியானம் பண்ணினாலும் சரி, அதே மாதிரி எல்லா விதமான பாவத்தையும் போக்குவா. இதில் உயர் சண்டின்னு சொல்லியிருக்கார் பாருங்க, உயிரவி உண்ணும் உயர் சண்டின்னு. அதை பற்றி சொல்லும்போது மாத்திரம் ஒரு அற்புதமான ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, ஒரு பாரம்பரியமாக ஒரு அந்தணர் இருந்தார். அந்த அந்தணர் என்ன பண்ணார், இந்த அந்தணர்களுக்கு அறுவகை தொழிலோர்னு பேர். என்னென்னா கற்கணும், கற்பிக்கணும், வேதங்களை தான் படிக்கணும், அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது ஒரு முறை. யஜனம் யாஜனம், வீட்டில் யாகம் பண்ணணும், அடுத்தவ வீட்டுக்கும் போய் யாகம் பண்ணி வைக்கணும். தானம் ஆதானம் அப்படின்னா பிறருக்கு அந்த ராஜாக்கள்லாம் அந்த காலத்தில் தானம் கொடுப்பா, அந்த தானத்தை வாங்கிக்கிறது. தானம்னா வெறும் ஏதோ பொருள் கொடுத்து வாங்குறதுன்னு அர்த்தம் இல்லை, அவளுடைய பாவத்தை நம்ம வாங்கிக்கிறோம்னு அர்த்தம். அதனால தான் தானம் வாங்குறதுக்கு சாட்சாத் மகாவிஷ்ணுவே அந்தணர் வடிவத்தில் வந்தார். அவளுடைய பாவத்தை வாங்கிக்கணும். அப்படி பாவத்தை வாங்கிட்டால் அவளுக்கு தெளிவு கிடைக்கும், நன்மை கிடைக்கும். அது ராஜாவுக்காக செய்யலாம்னு இருக்குது. தானம் ஆதானம். அப்படி தானம் கொடுக்கணும், தானம் வாங்கிக்கணும். இந்த ஆறு வேலை பண்ணணும். இதில் ஒரு அந்தணர் என்ன பண்ணினார், ஒரு எரும மாடை தானமாக வாங்கிவிட்டார்.
ஒரு பசுமாடு அதையும் தானமாக வாங்கிவிட்டார். இது வந்தால் அந்த தானத்தை கொடுக்கிறவர் மகா பாபி. அந்த பாவியானவர் இவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுத்துட்டான், இவரும் வாங்கிட்டார். இது வந்து ஒரு முறை, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. உலகத்தில் தப்பு பண்ணாதவாளே இருக்க முடியாது, எல்லாம் சரின்னா கடவுள் தான் அது. அப்படி இருக்கும்போது உலகியல் தப்பு அது மாதிரி பண்ணிட்டான், ஏதோ அதுலேருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு யாரோ சொல்லியிருக்கா, அதை வாங்கிவிட்டார். இவரும் வேறு வழி இல்லாமல் வாங்கிவிட்டார். அதை வாங்கின உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் மனதுக்குள்ளே ஒரு உறுத்தல் என்னன்னா, இந்த மாதிரி தானம்னு சொல்லியிருக்காளே, அவளுக்கு அந்த நிவர்த்தி வருதா, நமக்கு அந்த பாவம் வருமானு பார்க்குறார். அதே மாதிரி அவர் எந்த காரணத்துக்காக கொடுத்தாரோ அது அவருக்கு நிறைவாயிடுது, ரொம்ப சந்தோஷம். இப்போ என்ன, தானம் கொடுத்தவன் பயன் அடைஞ்சுட்டான். அப்படி அடைஞ்ச உடனே இவருக்கு என்ன பயம் வந்துட்டு, வாங்கின நமக்கு இந்த பாவம் வந்துருமே, அதை எப்படி போக்கிக்கிறது அப்படின்னு உடனே கவலையிலே இருந்தார். அம்பாளை தியானம் பண்ணிகிட்டே இருந்தாள். அப்போ ஒரு சாதாரணமாக ஒரு பொண்ணு வந்தா. என்னன்னா சாதாரணமாக அவாத்தில் விளையாடின்னு இருக்கிற பொண்ணு. எல்லாரும் தானம் இதெல்லாம் கொடுத்தா சாமியை கும்பிட்டா எல்லா பாவமும் போயிடும்னு சொல்கிறாளே, நீங்கள் அதே மாதிரி பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறார். சரி, நாம தான் சரியாக புரிஞ்சுக்கல போல இருக்கே, அம்பாள் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து சொல்கிறார் அப்படின்னு சொன்னோன்னா அவருடைய குருவை நோக்கி போகிறார். ஏன்னா நம்ம சில நேரம் வந்து யார் வடிவத்தில் வேணாலும் தெய்வம் வரும், ஆனால் நம்ம நம்பணுமே, நம்ம மனது ஏற்றுக்கணுமே. அப்படி ஏற்றுக்கலை. ஏன்னா அவாத்து ஏத்தாத்து பொண்ணு பக்கத்தாத்து பொண்ணாக இருக்கிறதுனால அது ஏற்றுக்கலை, கடவுள்னு ஏற்றுக்க முடியாது. கடவுள் எப்படி வேணாலும் பேசும். அதனால் என்ன பண்ணார்னா அவருடைய குருநாதரை தேடி போனார். அந்த குருநாதர் சொன்னார், இது மாதிரி இதுதானடா பிராயச்சித்தம் தானடா, இதை நமக்கெல்லாம் உண்டு, நம்ம தானம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பது வில்வத்தை அம்பாளுக்கும் சுவாமிக்கும் சேர்த்து சாத்திடு, அதை ஜபம் பண்ணி சாத்திடுன்னு ஒரு மந்திரத்தை சொல்லி சொன்னார். அப்படி சாத்தினார். இப்போ என்னன்னா, ஒரு அந்தணனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுன்னார். அவர் யார் சொன்னாரோ அவரே பிடிச்சுட்டார். இந்த சாப்பாடு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு யார் சொன்னாரோ, ஏன்னா அந்த பாவத்தை போக்குறதுல அவர் அவ்வளோ கவனமாக இருக்கார். உடனே இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோன்னே சரி நமக்கு என்ன அம்பாள் நிச்சயம் போல இருக்குன்னு அவரும் சாப்பிட்டார். இப்போ அவருடைய குரு அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தார், சாப்பிட்டார். அவருக்கு அப்பவும் சந்தேகம். சந்தேகம் யாரை விட்டுது? அதனால் என்ன பண்ணினார், படுத்திருந்தார். அவர் சொப்பனத்தில் அந்த குருநாதர் இருக்காரோ இல்லையோ, அவருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி கண்டாராம்.
அவர் பைத்தியம் முடித்து எல்லாரையும் கடிக்கிற மாதிரி கண்டாராம். இப்போ என்னடா அதுன்னா, அவர் குருநாதரை மறுநாள் காலமுறை விழிச்சுட்ட உடனே ஏந்து போய் பார்த்தார். அப்படி பார்த்த உடனே குருநாதர் நல்லபடியாக இருக்கார். இவர் கனவுல தான் இப்படி கண்டிருக்கார். அப்போது அந்த குருநாதர் இவர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி கனவு கண்டேன் குருநாதா, உங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரியும் நீங்கள் எல்லாரையும் வாயால் கடிக்கிற மாதிரியும் கண்டேன் அப்படின்னு. அப்போ அவருக்கு உத்தரவு எதிர்பார்த்துட்டே இருந்தாராம். இந்த மாதிரி அம்பாளை உடம்புல பதிச்சு தியானம் பண்ணுறது ஒன்பது துவாரத்தில் அவர் வடிவத்தில் வந்ததுனால அம்பாள் அவருடைய வடிவத்துக்குள்ளே உன்னுடைய உடம்புல நான் வாசம் பண்ண வந்து ஆசைப்படுறேன் அப்படின்னு உத்தரவு கொடுத்ததா நினச்சி அவர் தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம் அன்னிலேருந்து. அதனால் மிக உயர்ந்த நிலையை அடைந்தார். அம்பாள் வந்து யாருக்கு என்ன எப்படி பண்ணணுங்கிறத சேர்த்து கரெக்டாக முடிச்சு போடுவாள். இப்போ அந்த குருநாதருக்கு உன் உடம்புக்குள்ளே என்னை தியானம் பண்ணுறான்னு உத்தரவு கொடுத்து இவருக்கு பாவம் போச்சு, அவருக்கு குருநாதர் வழியாக காட்சி கொடுத்தார். அது மாதிரி எல்லாம் வல்ல உமையம்மையை எப்பொழுதும் நினைந்து நாம் அருள் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.